வணக்கம் நண்பர்களே, நமக்கு கிடைத்திருக்கும் அரசியல் செய்திகளின்படி அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சி ராம்தாஸின் மகன் அன்புமணி, அவர் தனியாக கட்சியிலிருந்து பிரிந்து வந்து தனியான ஒரு நான் தான் பாமக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அல்லவா, அவர் நடிகர் விஜய் நடத்தவிருக்கும் மாநாடு இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு பிறகு அவரை சந்திக்கவிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிறது. இது என்ன மாதிரி நோக்கம் இருவரும் சந்திப்பதற்கு என்றால், அன்புமணி ராமதாஸினுடைய எண்ணங்களும் நடிகர் விஜயினுடைய எண்ண ஓட்டங்களும் ஒரே சீரில் வரிசையில் அலைவரிசையில் இருப்பதாக தகவலில் தெரிவிக்கின்றன. இப்போ நிச்சயமாக டாக்டர் ராமதாஸ் கலைஞரோடு அரசியல் செய்தவர் அல்லவா, அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி பக்கம் போக விட மாட்டார். அதற்கான சட்ட போராட்டம், உரிமை போராட்டம், க கட்சி ஆட்களை வச்சு பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணுவார். இப்போ இந்த இடத்துல அன்புமணி ஏதேனும் ஒரு அதிரடியை செய்யாவிட்டால் அவர் தன் அவர் கையில் இருந்து அந்த கட்சி நழுவிவிடும். அவர் இப்போது தலைவர் கூட இல்லை என்று இவர் ராம்தாஸ், டாக்டர் ராம்தாஸ் வந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காரு. ஸோ இதில் யார் தலைவர்னு ஒரு ஒரு பொசிஷன் வருது. அப்போது தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவாது அன்புமணி ஒரு பெரிய ஆதரவை பெற வேண்டும். யாரிடம் ஆதரவு பெற முடியும்? பாஜக. ஏற்கனவே அப்படி ஒரு பேச்சு நிலவுகிறது. பாஜகவிலிருந்து தான், பாஜகவினுடைய ஆதரவை பெற்று தான் அன்புமணி செயல்படுகிறார் என்று. இப்போது அவர் விஜயும் சேர்த்து கொண்டால், ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி விஜயை தன் பக்கம் இழுப்பதற்கு எல்லா முயற்சிகளும் செய்கிறது. இதை அன்புமணி மூலம் செய்வதாக செய்வதன் மூலமாக சாதிய ஓட்டுகளையும் பெற முடியும், தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளவும் முடியும். எது? பாரதிய ஜனதா கட்சி. இப்போ அன்புமணிக்கும் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். விஜய்க்கும் என்னதான் அவர் பாஜக எதிர்ப்பை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பேசினா கூட தன்னுடைய நிலைப்பாட்டில் சிறிது சமரசம் செய்வதற்கு ஏதேனும் ஒரு சலுகை அனுபவிங்க கொடுங்க, அதை வச்சு நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு அரசியல் ஃபார்முலா உருவாகி கொண்டிருக்கிறது, புதிய அரசியல் ஃபார்முலா. இது எந்த அளவுக்கு உண்மை, எப்போது அன்புமணி விஜய் சந்திப்பு நடக்கும் தெரியாது, ஆனால் விரைவில் நடக்கும். இது ஒரு அரசியல் மாற்றத்தை திருப்புமுனை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திமுகவினுடைய கவ கேவலமான கபட நாடகங்கள் நாளுக்கு நாளும் அதிகரித்து கொண்டே செல்வதால் இது இந்த மாதிரி ஒரு திருப்பத்தை மக்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ற ஒரு அடிப்படையில் இந்த சந்திப்பு ஏற்பாடாகிறது. விரைவில் இது குறித்து அறிவிப்புகள் வெளியாகும். ஒருவேளை தேர்தல் பணி இருப்ப மன்னிக்கணும், மாநாடு ப பணிகள் இருப்பதால் விஜய் அதில் கூட இப்போ பிஸியாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகளுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.